அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய பண்ணை வந்து ஒரு ஒருங்கிணைந்த பண்ணைங்க. ஒருங்கிணைந்த பண்ணையில் வந்து பார்த்தா நம்ம ஆடு, மாடு, கோழி இது சம்மந்தப்பட்டமாக நம்ம ஒரு ஒருங்கிணைந்த பண்ணையை வச்சு வளர்த்துக்கிட்டோம். கூடவே நம்ம வந்து இந்த ஆயிலும் தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம், மரச்செக்கு எண்ணெயும் தயாரித்து கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதில் என்ன நம்ம சொல்ல வரோம் இந்த வீடியோ பதில் என்ன ஒரு விஷயம்னாக்க, பண்ணைக்கு பாதுகாப்புங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. அது ஆடுகளுக்காக இருக்கட்டும், ஆடு மாடுகளாக இருக்கட்டும், கோழிகளுக்காக இருக்கட்டும், எல்லாத்துக்கும் பாதுகாப்புன்றது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அது ரொம்ப ஒரு அத்தியாவசியமான ஒன்று தாங்க. பாதுகாப்புனா எந்த அளவுக்குன்னு யோசிக்கிறீங்களா? கண்டிப்பாக இது மாதிரி ஷெட்டுக்குள்ளே வந்து வராமல் இருக்கிறதுக்கு வந்து இது மாதிரி ஃபென்சிங் கம்பி வேலி விட்ருக்கோம். கம்பி வேலிக்குள்ளே வந்து விஷ ஜந்துக்கள்லாம் வராமல் இருக்கிறது சின்ன சின்ன கம்பி, சின்ன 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 ஹோல்ஸ் உள்ள ஒரு ஒரு இன்ச்சு ஹோல்ஸ் உள்ள கம்பி வேலி விட்ருக்கோம். இதையும் மீறி நம்ம லேண்டு ஒரு அஞ்சு ஏக்கர் வச்சுருந்தாலும் அல்லது ஒரு நாலு ஏக்கர் வச்சுருந்தாலும் நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரி எவ்வளோ கொல்லை வச்சுருக்கீங்களோ அதுக்கு தகுந்த மாதிரி அந்த கொல்லைக்கு ஃபென்சிங்கிறது ரொம்ப ஒரு முக்கியமான விஷயங்க. ஃபென்சிங் எதனால் விட்றோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க, நம்ம பண்ணக்குள்ளே ஒரு திருடனோ அல்லது நாய் தொல்லையோ அல்லது ஏதோ தேவையில்லாத எந்த ஒரு இதுவும் உள்ளுக்கு வரக்கூடாது மெயினாக. அதுக்கு நம்ம கொல்லையை சுற்றி ஃபென்சிங் விடணும். ஏன்னா இப்போ நம்ம ஃபென்சிங் விட்றதால நம்ம பாட்டுக்கு நம்ம கோழிகள்லாம் எங்கே வேணாலும் மேயும். இப்போ வந்து பார்த்தோன்னா இந்த இடத்துலாம் சும்மா கிடக்கு, இந்த இடத்துல கொஞ்ச நேரம் ஒரு அரை மணி நேரமோ ஒரு மணி நேரம் ஆடுகளை அவுத்து விட்டா மேயும். மழை காலத்தில் வந்து ஆடுகளுக்கு தீவனம் விதைச்சி விடலாம். அதில் கொஞ்சம் நிழல் இருந்ததுனாக்கா கோழிகள் எனி டைம் இங்கேயே மேயுங்க. இது நிழல் இல்லாத என்ன பண்ணுவோம்னா நம்மக்கிட்ட வந்து ஒரு அரை மணி நேரம் அல்லது ஒரு ஒரு மணி நேரம் போல் காலை நேரத்தில் மட்டும் நம்ம கோழிகள் அந்த இடத்துல மேயும். பாக்கி நேரத்தில் கோழிகள் இந்த சைடு வந்து மேயாது, எங்கெல்லாம் நிழல் இருக்கோ அங்கேயே போய் அடைஞ்சிடும் அப்படியே. இது மாதிரி இடங்கள் அதாவது நிறையா ஃப்ரீ லேண்ட் இருக்கப்போ ஆடுகளுக்கு நல்லது தான். கோழிகளுக்கு வந்து மேய்ச்சல் நிலங்கள் எந்த அளவுக்கு உருவா உருவாக்கி வைக்கிறோமோ அந்த அளவுக்கு கோழிகளுக்கு தீவன செலவு குறையுங்க. அதெல்லாம் நம்ம வந்து கோழிகளுக்கு பாதுகாப்பு வேணுங்கிறதால நம்ம ஃபென்சிங் இப்படி விட்ருக்கோம். ஃபென்சிங் விடும்போது நம்ம ஆரம்பத்தில் என்ன ஒரு தப்பு பண்ணிட்டோம்னு பார்த்தீங்கன்னா, ஃபென்சிங்கில் இந்த தவறை கண்டிப்பாக நீங்களும் செஞ்சிடாதீங்க. நம்ம ஆரம்பத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி மரத்தாலே நம்ம ஃபென்சிங் விட்டுணும். எதனால் விட்டோம்னு பார்த்தோன்னா, இது வந்து குத்தகை கொல்லை தாங்க. இது நம்ம சொந்த கொல்லை இல்லை. அதனால் குத்தகை கொல்லைங்கிறதுனால நம்ம என்ன பண்ணிட்டோம், சரி ஆரம்பத்தில் நமக்கு செலவு குறைவாக இருக்கணுமே அப்படின்ட்டு நம்ம இதுமாதிரி மரத்தாலே நம்ம ஃபென்சிங் விட்டோம். மரத்தால் கண்டிப்பாக வரத்தால் பார்த்தோன்னா ஒரு மூணு வருஷத்துக்கு மேலே பார்த்தோன்னா மரம் பூரா மக்கி தின்னுடுச்சுங்க. இப்போ அதெல்லாம் மாற்றிட்டு நம்ம திரும்பவும் கல் வச்சுட்டு நம்ம விடலை. கல் வச்சு விடலான்னு பார்த்தா நம்ம தான் சொன்ன மாதிரி நம்ம கொல்லையாக இருந்தால் நம்ம கல் வச்சு விடலாம். இப்போ வந்து நம்ம பைப் இருக்குல்ல, கரு பைப்பு வந்து மானியத்தில் தராங்க கவர்மெண்ட்டில். இந்த பைப்பு வந்து பார்த்தோன்னா தண்ணி பாய்ச்சல் தான் நம்ம வாங்கினோம். இருந்தால் நம்மக்கிட்ட அளவுக்கு அதிகமாக கொஞ்சம் இருக்கிறதால சின்ன சின்ன ஓட்டெல்லாம் சில இடத்துல விழுந்துடும். அந்த சின்ன ஓட்டை விழுறதால தண்ணி லீக்கேஜ் நிறையா ஆகும். அந்த தேவையில்லாத பைப்பெலாம் நறுக்கி நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இப்படி வரிசையாக நட்டு விட்டுறோம். இது வந்து இந்த பைப்பு எந்த காரணத்தை கொண்டும் மக்கவும் மக்காது, வீணாக போகவும் போகாதுங்க. அந்த பைப்பு நட்டு பைப்புக்குள்ளே கொஞ்சம் மண்ணை கொட்டி விட்டுன்னு நான் சிறப்பாக இருங்க. மண் கண்டிப்பாக மறக்காமல் கொட்டி விடுங்க. மண் கொட்டினாக்கா இந்த பைப்பும் வந்து பார்த்தீங்கன்னா ஆடும். ஆடுறதால வந்து பார்த்தீங்கன்னா வளையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த அடியோட அந்த அடியில் பார்த்தீங்கன்னா அதோட க இந்த இடத்துல அடிக்கிற மாதிரிங்க. இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல வந்து அப்படியே கட்டாக அப்படியே வளைஞ்சு அப்படியே கட்டாக வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதெல்லாம் உள்ளுக்கு மண்ணு கொட்டிட்டிங்கன்னா நம்ம கம்பி வேலி எது வரைக்கும் இருக்கோ அது வரைக்கும் மண்ணை கொட்டிட்டோம்னா வளையறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இல்லைங்க. அதெல்லாம் வந்து பார்த்தோன்னா இப்போ வந்து ரெகுலராக இப்போ வந்து தொடர்ந்து போடலை. இப்பயும் நம்ம பார்த்தீங்கன்னா இடையில ஒரு ஒரு மரமும் தெரியும் உங்களுக்கு. என்னென்னா திரும்ப மரத்தையே போடுறீங்கன்னு சொல்லி கண்டிப்பாக யோசிப்பீங்க. அப்படி யோசிக்காதீங்க. மரம் எதுக்காக நான் கேட்டேன், நமக்கு தெரிஞ்ச ஒரு ஒருத்தர் தான் கொண்டாந்து நம்ம கம்பி வேலி போட்டு கொடுத்துருக்காரு. அவர் என்ன சொன்னார், என்ன ஒரு ஒரு களி நடுவில் போடுங்க, அந்த புதுசாக போகிறதால அந்த பைப்பு வளைஞ்சு கொடுக்கும், கொஞ்ச நாளைக்கு இந்த மரம் மட்டும் இருந்துச்சுனாக்கா கொஞ்சம் வளைஞ்சு கொடுக்க அப்படின்னு ஒரு நல்ல மரமாக பார்த்து இடையில இடையில ஒரு மரத்தை நட்டு விட்டுறாங்க. பாருங்க, இது வந்து வெள்ளை பைப்பு, பிவிசி பைப்பு. இந்த பிவிசி பைப்பு வந்து பார்த்தீங்கன்னா இதுவும் வேஸ்ட்டான பைப்பு தான், கொஞ்சம் லைட் சின்னதாக ஓட்டை இருக்குது. சரி, இதெல்லாம் தேவையில்லாத பைப்புலாம் நம்ம இந்த இப்படி யூஸ் பண்ணிக்குவோம் அப்படின்னு பார்த்து எப்படி யூஸ் பண்ணிக்கிறோங்க. இப்படி யூஸ் பண்ணுறதால நமக்கு என்ன பெரிய ப்ளஸ்ன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு செலவினங்கள் குறைவு, பாதுகாப்பும் நமக்கு பலமாயிருங்க. கம்பி வேலி வாங்கும்போது பார்த்தீங்கன்னாக்கா சின்ன ஹோல்ஸு, அது மாதிரி சின்ன ஹோல்ஸ் கம்பியாக வாங்கணுங்க. இதிலே பெரிய ஹோல்ஸ் இருக்குது. இது வந்து இந்த பெரிய ஹோல்ஸ் வாங்கினீங்கன்னாக்கா அது வழியாக கோழிகள் அந்தாண்டையும் போகிறது இந்தாண்டையும் போகிறது வாய்ப்பு நிறையா இருக்குது. இந்த கீரியெல்லாம் சீக்கிரம் வந்துடும். இப்போ கொஞ்சம் பெரிய ஹோல்ஸ் வாங்குறதால அது சீக்கிரம் வந்து, சின்ன ஹோல்ஸ்னால் அது வராதுங்க. முடிஞ்ச வரையும் சின்ன ஹோல்ஸ் உள்ளதாக நீங்கள் பென்சிங் போடும்போது வாங்குங்க. ஏன்னா நீ கண்ணு கல் தூண் கல் தூண் போடலாங்க. கல் தூண் இதிலே போட்டாக்க நம்ம திரும்ப பிடுங்கி அவனை கொள்ளைக்காரங்க நம்ம எனக்கு கொல்ல வேணும்னு கேட்கும்போது அப்போ பிடுங்கும்போது பார்த்தீங்கன்னா அந்த கல்லை பிடுங்கிறது ஒரு பெரிய வேலை, திரும்ப நடுறது ஒரு வேலை. அது இல்லாமல் கல்லோட ரேட்டு அதிகங்க. ஒரு கல் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா நினைக்கிறேங்க. ஒரு கல் வந்து முந்நூற்றி ஐம்பது ரூபா ரேஞ்சில் வருதுங்க. சரி, அதனால் நமக்கு இந்த பைப்பு போகிறதாலையோ அல்லது இந்த மாதிரி போகிறதால செலவினங்கள் குறைவு, நமக்கு ஈஸியாக பிடுங்கிடலாம் அந்த பைப்பை நம்ம. ஆனால் கல் போகிறதா பிடுங்கிறது சிரமம். இப்போ நான் வந்து பார்த்தோன்னா ஏற்கனவே இந்த மரம் நட்டதால் எனக்கு வந்து இப்போ ரெட்டி செலவு ரெட்டி செலவு ஆகுது. நம்ம ஒரு கணக்கு பண்ணி போட்டோம், ஆனால் செலவினங்கள் குறைவு தான். ஏன்னா நம்ம புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும்னு பார்த்தா நம்ம செலவினங்கள் எந்த அளவுக்கு குறைச்சி பண்ண முடியுமோ அதுதாங்க நம்ம பண்ணையை ஜெயிக்க முடியும். ஏன்னா ஆரம்பத்திலே நம்ம கல்லை வச்சு தூண் போட்டு நிறையா போடணும், அந்த மாதிரி பைப் போட்டு போடணும். ஆரம்பத்தில் பைப் கிடைக்கல, கிடச்சி நான் அப்படியே போட்டுருந்துருப்பேன். இப்போ க கிடச்சதால போடுறேன். ஆரம்பத்தில் வந்து கிடச்சா கண்டிப்பாக போட்டுனா செலவு ஒரே செலவு முடிச்சிருப்போம். இந்த பைப் போடுறதால வந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு நமக்கு செலவினங்கள் குறையும். கல் போட்டிங்கன்னா கல் செலவுகளும் ஜாஸ்தி, செலவு ஜாஸ்தி மட்டும் இல்லாமல் ஆனால் ஒரே ஒரு செலவு தான் அது. நம்ம தான் ஆரம்பத்திலே பண்ண ஆரம்பிக்கிறவங்க தான் திடீர்னு இதுக்கு கல் வாங்கி போட்டிங்கன்னா இதுக்கு கல் மட்டுமே நமக்கு ஒரு லட்சத்துக்கு மேலே ஆகுங்க. நம்ம பாரு நம்ம லேண்டை சுற்றி போகிறதுக்கு ஒரு லட்சம் கண்டிப்பாக கல் மட்டும் போகிறது ஒரு லட்சம் ஆகும். ஸோ நம்ம இதுலேயே ஒரு லட்சம் போட்டால் நம்ம ஆடு என்னத்தை வாங்குவீங்க, கோழி என்னத்தை வாங்குவீங்க, மற்ற தீவன செலவு இருக்குது, நிறைய செலவு இருக்குல்ல. அதெல்லாம் நம்ம ஆரம்பத்தில் எடுத்தோடனே இன்வெஸ்ட்மெண்ட் நிறைய பண்ண முடியாதுங்க. நம்ம செஞ்சதெல்லாம் சரிதாங்க. செஞ்சதெல்லாம் சரின்னா நம்ம ஆரம்பத்தில் முதல் குறைவாக போடணுங்கிறத நம்ம இப்படி யோசிச்சு தான் பண்ணோம். ஆரம்பத்தில் முதல்ல நிறைய இதில் போட்டோம்னா மற்றவங்க நம்ம லாக் ஆயிடுவாங்க. ஸோ நம்ம எல்லாத்தையும் யோசிச்சு தான் முடிவு பண்ணி செய்ய வேண்டியதாக இருக்குது. நீங்களும் கண்டிப்பாக புதுசாக பண்ண ஆரம்பிக்கணும்னு பார்த்தீங்கன்னா ஆரம்பத்தில் செலவை குறைச்சி பண்ணுறதுக்கு என்ன வழி இருக்கோ அதை அதை மட்டும் செய்யுங்க. ஏன்னா ஆரம்பத்தில் நம்ம செலவினங்களை அதிகப்படுத்திட்டுனா நீங்கள் வந்து லாக் ஆயிடுவோம். நம்ம திரும்ப வருமானம் வரலன்னு ரொம்ப சிரமப்பட்டோம், பண்ணை இழுத்து மூடிட்டு வேறு வேலையை பார்க்க போயிடுவோம். ஸோ பண்ணையை வந்து ஆரம்பத்தில் மு குறுகிய முதலீடுல ஆரம்பிச்சு தாங்க பண்ணையில் ஜெயிக்கலாங்க.
ஆனால் அடுத்த விஷயம் பார்த்தீங்கன்னாக்கா, உங்களுக்கு எங்கேயாவது கம்பி வேலி போடணும் இல்லை வெளியூரில் போடணும் அப்படின்னு சொன்னாலும் கண்டிப்பாக நம்ம நண்பர் தான் ஒருத்தர் இருக்கிறாரு, சொல்லுங்கள். நீங்கள் என்னைக்கு கூப்பிட்டாலும் கண்டிப்பாக நான் வர சொல்லி போட்டு தரேன். என்ன ஊருக்கு கூப்பிட்டாலும் வருவாங்க. வரத்துக்கு மட்டும் தனியாக பஸ் செலவுக்கு தனியாக கொடுத்துருங்க. மற்றபடி என்ன ஊருக்காக வந்து போட்டு கொடுப்பாங்க. ஆனால் நல்லா முறையாக போட்டு கொடுப்பாங்க. ஸோ இது போல் இது போல் செய்யும்போது தான் நம்ம பண்ணை இதை பாதுகாப்பாக வச்சுக்க முடியுங்க. ஏன்னா இதெல்லாம் நான் செஞ்ச தவறு மற்றவங்க செய்யக்கூடாதுங்கிறதுக்காக அந்த வீடியோவில் சில நேரம் நிறைய கருத்துக்கள் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். அடுத்த விஷயம் இன்னொரு விஷயம் சொல்லிக்கிறேன். அடுத்தது பார்த்தீங்கன்னா கோழி கொட்டாங்க. கோழி கொட்டாங்க ஆரம்பத்தில் செலவு குறைவாக இருக்கணுங்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணிட்டோம், கீற்று வச்சு நம்ம கொட்டா போட்டோங்க. கீற்று வச்சு கொட்டா போட்டால் செலவு என்னமோ ரொம்ப கம்மி தாங்க. நம்ம கீற்று வச்சு போட்டது உடனே என்ன பண்ணோம், மேலே வந்து இந்த தார்பாலின் ஷீட்டை வாங்கி மேலாவில் போட்டு அது ரெண்டு வருஷம் சேர்த்து உழைச்சிருக்கோம். நம்ம அதையும் செய்யாமல் விட்டுட்டோம். வெறும் கீற்றை வச்சு போட்டு ரெண்டு ரெண்டு டைம் கீற்று மாட்டிட்டோம். இதுக்கப்புறம் கீற்று மாற்றக்கூடாதுன்னு நம்ம அப்படியே விட்டுருக்குறோம். நம்ம வந்து அடுத்தபடியாக என்ன செய்ய போகிறோம்னா, நம்ம பேனல் ஷீட்டு மாட்டலாம்னு சொல்லி நிறைய ஹண்ட்ரட் பர்சன்ட் ஐடியாவில் தான் இருக்கிறோம். நண்பர் நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் சொன்னாங்க, எந்த கம்பெனி யூஸ் பண்ண மாட்டேன், ஜெய் தமிழா யூஸ் பண்ண சொன்னாங்க. ஏற்கனவே சொன்னது தான், திரும்பவும் சொல்கிறேன். அது ட்ரை பண்ணிகிட்ருக்கிறேன். அவர் ஃபோன் நம்பர் எடுக்கல. கண்டிப்பாக இந்த வீடியோ பார்த்துட்டா கண்டிப்பாக அவர் கூப்பிடுவார் நம்புகிறேன். எடுத்தாருன்னா அவர்கிட்ட எடுப்போம். இல்லை வேறு பேனல் ஷீட்டு அவர் எடுக்கலாம், வேறு இடத்த எங்கேயா போய் பேனல் ஷீட்டு விரைவில் வாங்கி போட்டுடணும். வா வாங்கி போட்டதுக்கப்புறம் எவ்வளோ செலவாச்சு, இது எவ்வளோ எந்த அளவுக்கு உழைக்குன்னு சொல்லி கண்டிப்பாக வந்து வீடியோவை பதிவு பண்ணுறேன். ஸோ இது இப்போ நம்ம என்ன முடிவாக சொல்ல வரோன்னா, இது மாதிரி கீத்தை போட்டு போடாங்க. கீத்தை போட்டு போட்டால் மேலே சீட்டு போடுங்க, அல்லது தார்பாலின் ஷீட்டை வாங்கி தார்பாலின் பாய் வாங்கி மாட்டி விடுங்க. ரெண்டுலேயே ஒன்று செய்யுங்க. ஏன்னா இதுமாரி வெறுமனே போட்டிங்கன்னா உங்களுக்கு செலவு முதல் வேஸ்ட் ஆகி போயிடுது. இப்போ நான் வாங்கிற களியெல்லாம் பாருங்கள், வரிசையாக அடுக்கி வச்சுருக்கேன். இந்த களி பூரா வேஸ்ட் ஆகிட்டே போகுது. ஏன்னா நம்ம பொருளாதார ரீதியில் செலவு நிறையா ஆகுதுல்ல, அதில் இன்றைக்கி போடும் நாளைக்கு போடும் தள்ளி தள்ளி போயிட்டே இருக்குது. இந்த தவறும் நீங்கள் செஞ்சிடக்கூடாதுங்கிறத தான் இந்த வீடியோவில் சொல்கிறேங்க. சரிங்களா? இது மட்டும் போடாங்க. போட்டிங்கன்னா மேலே சீட்டு போடுங்க. சீட்டு போடுறதுக்கு முன்னாடி ஒரு அளவில் பா பாயை மாட்டி விடுங்க. ஏதோ ஒன்று செஞ்சுருங்க. ஒரு கீத்தை பாதுகாப்புறதுக்கு ஏதாவது செஞ்சிங்கன்னா உங்களுக்கு செலவு குறையிறது மட்டும் இல்லைங்க, செட்டு பா பாதுகாப்பாக இருங்க. இப்போ வந்து செட்டு வந்து பார்த்தீங்கன்னா கடமை கிடக்கிற மாதிரி கிடக்கு பாருங்க. ஏன்னா அந்த கோழிகள்லாம் நமக்கு எங்கடா அடை வச்சு பார்த்திங்கன்னா நமக்கு இந்த செட்டு நிறையா இந்த செட்டுக்குள்ளே போய் நல்லா அடைஞ்சிக்கிறதுல நம்ம பெருசாக ரிஸ்க் எடுக்காம இன்னும் இருக்கிறோங்க. நம்மக்கிட்ட அதான் மாற்று ஐடியா இருக்குங்கிறத நம்ம கண்டுக்காமல் இருக்கிறோம். மாற்று ஐடியா இல்லாமல் கண்டிப்பாக செட்டு சரி பண்ணி தான் ஆகணும். நம்மளும் சரி பண்ண போகிறோம், விரைவில் சரி பண்ணிடுவேன். நம்ம பண்ணையோட சில நிகழ்வுகளும் நேரோட ஷேர் பண்ணிக்கிட்டேன். நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோ பதிவில் சந்திக்கலாம். நன்றிங்க.